வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1069ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே வந்துங்க ஃபென்சிங் போட்டிருக்காங்க, கம்பி வேலி போட்டிருக்காங்க. தார் ரோட் பேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே வருங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 200 அடியில் தான் இருக்குதுங்க இந்த பூமி. நல்ல செம்மண் பூமிங்க, மேட்டுக்காடுங்க இது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 200 மீட்டர்லேயே வந்துருங்க. தோட்டம் பண்ணுறதுக்குங்க, இல்லைன்னு கம்பெனிக்கு இது கட்டுறதுக்கு, ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையான இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்துங்க ஜஸ்ட் வந்துங்க ஒரு 10 கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து வந்தாங்க கரெக்டாக வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி தெரியுது பாருங்கள். இதை வந்து பவுண்ட்ரிங்க. இந்த இடத்துக்காரர் கேட்குற விலைங்க ஒரு ஏக்கராக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. ஒரு சின்ன ரேட்டு வந்துங்க குறையுங்க, ரொம்ப பெருசாக குறைஞ்சிடாது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.